அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் வினோத், எலும்பு முறிவு மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், திருப்பூர். எப்பெல்லாம் இளம் வயதில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்துங்க சடனா கேன்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னாலேயோ இல்லை இதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்னாலேயோ இறந்து போறாங்க அப்படின்ற நியூஸை வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அப்பெல்லாம் பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, 50-60 வருஷத்துக்கு முன்னாடி கேன்சரே கிடையாது, அப்ப இருந்த மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க, அந்த சமயத்துல பிபி சுகர் பிரச்சனையே கிடையாது, பேக் பெயின்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு கிடையவே கிடையாது, எப்ப நவீன மருத்துவம் வந்து அதிகமாச்சு, இல்ல ஊர் ஊருக்கு எப்ப ஹாஸ்பிட்டல் அதிகமாச்சோ அதனால தான் நோயாளிகளும் வந்து அதிகமாயிட்டாங்க அப்படின்ற பிம்பத்தை உருவாக்குறாங்க. இவங்க சொல்ற மாதிரி 1950கள் இல்லை 70களில் வந்துங்க உண்மையிலேயே மக்கள் ஆரோக்கியமா இருந்தாங்களா அப்படின்றத பத்தி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவில் வாழ்ந்தவர்களினுடைய வாழ்க்கை முறை வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருந்துச்சா அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்க ஒரு சில புள்ளி விவரங்களை பார்க்கலாங்க. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அட் பர்த் அப்படின்னா என்னன்னாங்க, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுல ஒரு குழந்தை வந்து பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க சராசரியா வந்து எத்தனை ஆண்டுகள் வந்து உயிர் வாழ்வாங்க அப்படின்றது தாங்க. இதை நீங்க தாராளமா வந்து கூகுள்லயே சர்ச் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். இது 1950களில் இந்தியாவில் வந்துங்க 37 வருடமா வந்து இருந்துச்சு. அப்ப அந்த சமயத்துல ஒரு குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க சராசரியா வந்து 40 வயசுக்கும் வந்து குறைவாதான் வந்து உயிர் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் இது 1970களில் 49 அதிகரிச்சிருக்குங்க. 2010 63 கிராஸ் பண்ணியிருக்கோம். 2023 தான் வந்து நம்ம 70 வயசே வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். இதே சமயத்துல அமெரிக்கால வந்து இது எவ்வளவு இருந்திருக்கு அப்படின்னாங்க, கிட்டத்தட்ட 78ல இருந்து 79 வருடமா இருந்திருக்குங்க. 2023 இங்கிலாந்துல இது கிட்டத்தட்ட 80 வயசா வந்து இருந்திருக்கு. அப்ப ஒரு 50ல இருந்து 70 வருஷத்துல நம்மளுடைய அந்த சராசரி வாழ்நாள் வந்துங்க 37ல இருந்து 70 வந்து கிட்டத்தட்ட 2 மடங்கா வந்து அதிகரிச்சிருக்கு.
ஒரு நாட்டினுடைய சுகாதாரத்துறை எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு அப்படின்றத கணக்கிடுவதற்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குங்க. அதுல இரண்டு முக்கியமானது IMR மற்றும் MMR தாங்க. IMR அப்படின்னா இன்ஃபேன்ட் மார்டாலிட்டி ரேட் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வருடத்துல 1000 குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த 1000 குழந்தைகள்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எத்தனை குழந்தைகள் வந்து இறந்து போறாங்க அந்த வேல்யூ தாங்க. 1950களில் இந்தியாவில் IMRனுடைய வேல்யூ 180க்கும் வந்து அதிகமாக இருந்திருக்குங்க. அப்போ அந்த சமயத்தில் 1000 குழந்தைகள் புதுசாக பிறக்கிறாங்க அப்படின்னாங்க, அவங்கள 180க்கும் அதிகமான குழந்தைகள் வந்து ஒரு வருஷம் முடியறதுக்கு முன்னாடியே இறந்து போயிருக்காங்க. 1970களில் இந்த IMR value 134 வந்து குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் 2010 44 வந்து குறைந்திருக்குங்க. 2020களுக்கு அப்புறம் வந்து இது 25 வந்து ஆவரேஜாக வந்து குறைஞ்சிருக்கு.
இதே சமயத்தில் டெவலப்டு கண்ட்ரிஸ் USA ஆகட்டும் இல்லை இங்கிலாந்து ஆகட்டும் அங்கே 4லிருந்து 5 தாங்க வந்து IMR வந்து இருந்திருக்கு. அப்போ ஒரு 50 வருட கேப்பில் வந்துங்க இந்த IMRனுடைய வேல்யூ வந்து 80% வந்து இந்தியாவில் குறைஞ்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய அந்த ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு அப்படின்றத அர்த்தங்க. இரண்டாவது MMR அப்படின்னு சொல்லக்கூடிய மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேஷியோ வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இதை எப்படி கால்குலேட் பண்றாங்க அப்படின்னாங்க, ஒரு வருடத்துல வந்துங்க 1 லட்சம் வந்து பிரசவம் நடக்குது அப்படின்னா அதுல எத்தனை தாய்மார்கள் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்ற வேல்யூ தாங்க வந்து இந்த MMR அப்படின்னு சொல்லுவோம். 1950களில் இந்தியாவினுடைய MMR value வந்துங்க 1000க்கும் அதிகமாக இருந்திருக்குங்க. அப்ப அந்த சமயத்துல 1 லட்சம் பிரசவங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா பிரசவத்தின் போது மட்டும் 1000க்கும் அதிகமான தாய்மார்கள் அந்த ஒரு வருடத்துல இறந்து போயிருக்காங்க அப்படின்றது அர்த்தங்க. அதுக்கப்புறம் 1970களில் இது 800 வந்து குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் 2010 130 குறைஞ்சிருக்கு. 2020க்கு அப்புறம் வந்து இது 88 வந்து குறைந்து இருக்குங்க. அப்ப கிட்டத்தட்ட 50 வருடத்துல 70ல இருந்து 80% வந்து MMRனுடைய வேல்யூ குறைஞ்சிருக்குங்க. இதே 2020 அமெரிக்கால எவ்வளவு இருந்திருக்குன்னா 19 இருந்திருக்கு. இங்கிலாந்துல வந்து 13 வந்து இருந்திருக்குங்க. ஸோ இந்த MMR மற்றும் IMR இரண்டுமே வந்து 50 ஆண்டுகளில் வந்துங்க 70லிருந்து 80% வந்து குறைஞ்சிருக்குங்க. ஸோ இது ரெண்டுமே எதை உணர்த்துது அப்படின்னா அந்த காலத்தை விட தற்போது வந்து கட்டாயமாக வந்து நம்முடைய ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அந்த வாழ்நாளும் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்றது தான் இந்த புள்ளி விவரங்கள் வந்து உணர்த்துகிறது. சரி டாக்டர், நீங்க சொல்ற மாதிரி அந்த காலத்தை விட தற்போது வந்து வாழ்நாள் அதிகரிச்சிருக்கு அப்படின்றதையே வச்சுக்குவோம். இதனால என்ன பிரயோஜனம்? இப்பெல்லாம் 30-40 வயசுலயே பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்னு எல்லாம் மாத்திரை எடுக்கிறாங்க. நோயாளியா தானே இவங்க மீதி நாட்களை வாழ்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, இது ரொம்ப ரொம்ப தவறான புரிதல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் இந்த நோய்கள்லாம் இல்லாமல்லாம் கிடையாதுங்க, அப்பையும் இருந்துச்சு. என்ன பெரும்பாலானவர்கள் போய் இதை ஹாஸ்பிட்டலில் செக் பண்ண கிடையாது. ஏன்னா அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படின்னா 50லிருந்து 100 கிலோமீட்டர் வந்து டிராவல் பண்ணாதான் வந்து ரீச் பண்ண முடியுங்க. வீதி வீதிக்கு லேபெல்லாம் வந்து கிடையாதுங்க. தற்போது ஃபோன் பண்ணால் வீட்டுக்கே வந்து லேப் டெஸ்ட் எல்லாம் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரிவிலேஜ் எல்லாம் அந்த சமயத்தில் வந்து கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகள்னாலும் வந்து பெருசாக வந்து அவங்க ஹாஸ்பிட்டல்லாம் போக மாட்டாங்க. தற்போது ஒரு சிறிய பாதிப்புனா கூட அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளினிக் போகிறாங்க, ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஸோ சீக்கிரமாகவே வந்து பல பிரச்சனைகளை நம்மளால் வந்து கண்டறிய முடியுது. அதனால் ஏற்படக்கூடிய உயிர் பாதிப்புகளையும் வந்து நம்மளால் தவிர்க்க முடியுதுங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னாங்க, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பேக் பெயின்லாம் அந்த காலத்தில் கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்ன? அந்த காலத்தில் வந்து உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி வேலைகள் செஞ்சாங்க. தற்போது உட்கார்ந்த இடத்துல வந்து வேலைகள் செய்கிறாங்க. அதுதான் காரணம். எந்த மருத்துவர்களும் வந்து பேக் பெயினை யாருக்கும் வந்து ஏற்படுத்துவது கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வந்து அதிகமாக செய்கிறாங்க. அப்போல்லாம் வந்து கிடையவே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. யாருக்கு வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுவோம், அவங்களுடைய மூட்டுகள் வந்து ரொம்ப அதிகமாக தேய்ந்து போனாதான் வந்து அறுவை சிகிச்சை பண்ணுவோம். எப்போ தேஞ்சு போகும்? 60 வயசு 70 வயசுல தான் தேஞ்சு போகும். அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களினுடைய சராசரி ஆயுட்காலமே வந்து 50 ஆண்டுகளுக்கும் வந்து குறைவாக தான் இருந்திருக்கு. அப்போ எப்படி அவங்களுக்கு வந்து மூட்டு வந்து அதிக அளவு வந்து தேய்ந்து போயிருக்கும்? ஸோ லாஜிக்கலாக யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னாங்க, தற்போது சீக்கிரமாகவே வந்து நம்ம பிரச்சனைகளை கண்டறிகிறோம். அது மட்டும் இல்லாமல் மக்களினுடைய அந்த ஆயுட்காலம் அதிகரிச்சிருக்கு. அதனால தான் வந்து வயது மூப்பு காரணமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் வந்து அதிகரிச்சிருக்கு. டாக்டர், நீங்க சொல்ற புள்ளி விவரங்கள் எல்லாமே வந்து ஓகே தான், இருந்தாலும் என்னால் அதை முழுசா ஏத்துக்க முடியல. பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. நம்முடைய தாத்தா பாட்டி பெரும்பாலானவர்கள் வந்துங்க 70-80 வயசு வரைக்கும் வந்து பெரிய லெவல்ல மருந்து மாத்திரை எடுக்காம தான் வந்து உயிர் வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் நம்மள பெரும்பாலானவர்கள் 40-50 வயசுலேயே வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைக்காக மருந்துகள் எடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்புறம் எப்படி வந்து ஆரோக்கியம் அதிகமாக இருக்கு அப்படின்றத சொல்ல முடியும்? இதைத்தான் சர்வைவர்ஷிப் பயாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சிம்பிளா புரிய வைக்க ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாங்க. இரண்டாம் உலக போர் சமயத்துலங்க அமெரிக்க விமானப்படையில நிறைய விமானங்களுக்கு சேதம் ஏற்படுதுங்க. இனிமேல் அந்த சேதத்தை எப்படி தவிர்ப்பது அப்படின்றதற்காக நிறைய விஞ்ஞானிகளை வர சொல்லி அனலைஸ் பண்றாங்க. போருக்கு போயிட்டு திரும்பி வந்த விமானங்கள்ல நிறைய விமானங்களுக்கு இந்த ரக்கை பகுதியில தான் வந்து அதிக குண்டுகள் வந்து பாய்ந்திருக்கு. இனிமேல் ரக்கை பகுதியை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த முடிவை பார்த்துட்டு ஒரு ஸ்டாட்டிஸ்டிஷியன்னு சொல்லக்கூடிய புள்ளியியல் நிபுணர் அப்ரஹாம் வேல்ட் அப்படின்றவர் இது ரொம்ப தவறான முடிவுன்னு சொல்றாரு. காரணம் கேட்டதற்கு, நீங்க தவறான இடத்துல உங்க பிரச்சனைக்கான தீர்வை தேடுறீங்க. ஏன்னா இந்த விமானங்கள் ஏன் திரும்பி வந்தது? அதனுடைய முக்கியமான பகுதியில் வந்து குண்டுகள் பாயல, அதனால தான் வந்து திரும்பி வந்தது. அதே சமயம் ஒரு விமானத்தினுடைய முக்கியமான பகுதியான இன்ஜின் மற்றும் காக்பிட் பகுதியில் வந்து குண்டுகள் பாய்ந்த விமானங்கள் வந்து திரும்பி வரவே இல்லை. ஸோ நீங்கள் இன்ஜின் மற்றும் காக்பிட் பகுதியை தான் வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாரு. அதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்கா வந்து ஜெயிக்கிறதுக்கு இந்த ஒரு முடிவும் வந்து முக்கியமானதாக வந்து இருக்கு. இப்போ நான் சொன்ன எடுத்துக்காட்டுலைங்க, போருக்கு போயிட்டு திரும்பி வந்த விமானங்கள் தான் நம்முடைய 70 வயசு 80 வயசு உயிர் வாழ்ந்த தாத்தா பாட்டிகள். அதே சமயம் போருக்கு போயிட்டு திரும்பி வராத விமானங்கள் தான் இளம் வயதிலேயே அந்த காலத்துல உயிரிழந்தவர்கள். அப்ப அவங்க அந்த காலத்துல ஏன் வந்து சீக்கிரமா இறந்து போனாங்க? அந்த சமயத்துல வந்துங்க கம்யூனிகபிள் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய பரவக்கூடிய நோய் தொற்றுகள் ரொம்ப வந்து தீவிரமா இருந்துச்சுங்க. இந்த ஸ்மால் பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்னம்மை, டிபி, காலரா, மலேரியாலாம் வந்துச்சுன்னா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் வந்து கொத்து கொத்தா இறந்து போவாங்க. ஸோ அதற்கான தீர்வுகளை வந்து நம்ம கண்டுபிடிச்சோங்க. ஸோ உதாரணத்துக்கு காலராக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் திலீப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தைகள் நல மருத்துவர் வந்துங்க இந்த ORS அப்படின்னு சொல்லக்கூடிய ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன், இந்த இனிப்பு மற்றும் உப்பு கரைசலை வந்து கண்டுபிடிக்கிறாரு. இது காலரா மேனேஜ்மெண்ட்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. டிபின்னு சொல்லக்கூடிய காச நோய்க்கான மருந்துகளை வந்து இந்த நேஷனல் டிபி கண்ட்ரோல் ப்ரோக்ராம் மூலியமா வந்து இலவசமாக கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுலேயும் குறிப்பாக டாட்ஸ் ரெஜிமெண்ட் கொண்டு வந்ததுக்கப்புறம் நேரடியாக மருந்துகளை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த மாத்திரைகளை மக்கள் வந்து எடுக்கிறாங்களா அப்படின்றதையும் வந்து உறுதி செஞ்சாங்க. இதுவும் வந்து டிபி மேனேஜ்மெண்ட்ல ரொம்ப பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சுங்க. மலேரியாவுக்கு வந்து நேஷனல் malaria கண்ட்ரோல் ப்ரோக்ராம், அது மட்டும் இல்லாமல் national vector borne disease control programme, இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸை வந்து அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்மால் பாக்ஸுக்கான அந்த வேக்சினையும் வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுத்தாங்க. இதன் மூலியமா வந்து நம்மளால சின்னம்மையை வந்து கம்ப்ளீட்டாக எராடிகேட்டும் வந்து பண்ண முடிந்தது. தற்போது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாங்க, சின்ன பிரச்சனைக்கு எதுக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு, பெரிய பாதிப்பு ஏற்பட்டால் மட்டும் ஹாஸ்பிட்டல் போனால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒரு வகையான அறியாமை அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஏன் அப்படின்னாங்க, எடுத்துக்காட்டா ஸ்ட்ரோக் எடுத்துக்கோங்களேன். அந்த ஸ்ட்ரோக் ஏற்படுறதுக்கு ஒரு மாதம் இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன சிம்டம்ஸ் ஏற்பட்டிருக்கும். அப்பவே வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்கன்னா கட்டாயமாக அந்த பிரச்சனையை வந்து நம்மளால தவிர்த்திருக்க முடியும். ஆனால் அதை நிறைய பேர் வந்து செய்யறதே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஹாஸ்பிட்டலே போனதே இல்லை அப்படின்னு சொல்றத ஒரு பெருமையாகவும் வந்து நினைச்சுக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப தவறான புரிதல் தாங்க. இந்த பதிவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னாங்க, எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன் சொல்லக்கூடிய நவீன மருத்துவ முறை மூலியமா எந்த அளவுக்கு கடந்த 50 ஆண்டுகள்ல நம்முடைய வாழ்நாள் வந்து அதிகமாயிருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்துவது தாங்க. அதே சமயம் தற்போது மருத்துவத்துறை அதிக அளவு வந்து வணிகமயமாக்கப்பட்டு தான் வந்து இருக்கு. அதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தாங்க வந்து ஆகணும். அது ஒரு பெரிய லெவல் கார்ப்பரேட் அரசியல். அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு 10 நிமிஷத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வந்து முடியாதுங்க. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு நோய்களை தவிர்ப்பதற்கான அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது நல்லது. முடிந்த அளவுக்கு அதிக அளவு காய்கறிகள் வேக வைத்து ரெகுலராக வந்து எடுத்துக்குங்க. தினமும் வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணுங்க. இதன் மூலியமாகவே பல அந்த வாழ்க்கை முறை சம்பந்தப்பட்ட நோய்களை நம்மளால தவிர்க்க முடியும். இந்த Video உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் லைக் பண்ணுங்க. மற்றவங்களும் பயன்பெறுவாங்கன்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. Ullangaiyil Maruthuvam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மருத்துவம் சார்ந்த தங்களுடைய சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.